சார் சார்
யார் யார் எங்க ஆளே காணா?
நான் இங்க இருக்கேன் சார்.
அடடே, இங்க நிக்கிறியா? நான் இங்க பார்த்து பேசிட்டேன்.
என் பேரு கோபால், குடிமி கோபால்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க.
குனி எங்க குடிமைய காணா?
பேர் வச்ச உடனே வெட்டிட்டேனே சார்.
ஆஹா, என்ன விஷயம்?
எனக்கு ஒரு கம்பெனில வேலைக்கு ஆர்டர் வந்திருக்கு, அட்ரஸ் தெரியல, கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்களேன்.
என்னப்பா அது, அட்ரஸ் தெரியாம எப்படி உனக்கு வேலைக்கு ஆர்டர் வந்துச்சு?
பேப்பர்ல விளம்பரத்தை பார்த்தேன், அப்ளை பண்ண வேலை கிடைச்சது, நேரா தூக்கிட்டு இங்க வந்துட்டேன். இடம் தெரியல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
அடடே, இது நம்ம கம்பெனி, எனக்கு தெரிஞ்ச கம்பெனிப்பா.
உங்க கம்பெனியா?
மணி ஒன்பது, பதினோரு மணி வரைக்கும் திண்ணையில உட்கார்றேன்.
பத்து மணிக்கு வேலைக்கு சேரணுமே சார்.
எனக்கு தெரியாதா? மேனேஜரை இங்கேயே கூட்டு வந்துடுறேன்.
ஆண்டவனா பார்த்துதான் உங்களை என்கிட்ட அனுப்பிச்சிருக்கான் சார்.
இதே வார்த்தையை நானும் சொல்லலாம், விஷயம் வெளியே வந்துருமே.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
இது
உங்களுக்குள்ள ஆயிரம் விஷயம் இருக்கும் சார். ஒரு டவுட்டு, குடிமை இல்லையே, இப்ப என்ன பண்றது?
நீ தான் வளர்க்கணும்.
இல்ல சார், குடிமை இல்லாம போனா எனக்கு வேலை எப்படி கிடைக்கும்?
தலையே இல்லாம போனாலும் வேலை கிடைக்கும்.
அப்ப நான் இங்கே இருக்கேன்.
நீ இங்கே இருந்தா தான் வேலை கிடைக்கும்.
ஒரே நாள்ல வண்டியை ரிப்பேர் பார்த்து கொடுத்துருவேன்னு சொன்னேன். இப்ப நாலு நாளும் அப்புறம் அப்புறம் சொல்லிட்டு இருக்க.
அப்புறம் நாலு போல்ட் டைட் பண்ணணும், அப்புறம் கிரீஸ் அப்ளை பண்ண வேண்டியிருக்கு, அப்புறம்
அப்புறம் அப்புறம் காரணம் எல்லாம் வேண்டாப்பா, வேலையை முடி.
அப்புறம் நீங்க கைக்குள்ள நின்னுட்டு இருந்தா அப்புறம் எப்படி சார் வேலை பாக்குறது? அப்புறம் சேர்ல போய் உட்கார்ந்து ஏதாவது புத்தகம் படிச்சிட்டு இருங்க.
அப்புறம் சீக்கிரம் வேலையை முடி.
காலை நீட்டிட்டு உட்காந்துருக்கேன்.
ஏய், சொன்னா காலை எடுத்துக்கிற மாட்டேன்.
முன்னால போலாம்னு வந்தேன். எங்க குடிமி கோபால்னு கூப்பிட்டாங்களா?
இல்லையே.
கூப்பிடல.
இல்ல.
நான் தான் குடிமி கோபால்.
குடுமி கோபால், குடுமி கோபால், குடுமி கோபால்.
யார் யாரு குடிமி கோபால் கூப்பிடுறாங்கல்ல? நான் தான், நான் தாங்க குடிமி கோபால்.
திரும்பு. குடுமிய காணும்.
வெட்டி வீட்டுல வச்சிருக்கேன்.
சரி, உள்ளவா.
இப்ப நீங்க திரும்புங்க. பாம் வேப்பன நாத்தம்.
ஹலோ, யார் வேணும்?
எஸ், மேனேஜர் வேணும். வணக்கம் சார்.
வணக்கம். என்ன வேணும்?
குடிமி வேணும். சீ, வேலை வேணும்.
குடிமை வேணுமாப்பா?
என்ன சார் அது, ஆளுக்கு ஆளு குடிமி வேணும் குடிமி வேணும்னு கேக்குறீங்க. வெட்டி வீட்டுல வச்சிருக்கேன் சார்.
குடிமை வேணுமாப்பா?
சார், தலையில இருந்தா தான் குடிமி, வெட்டிட்டா அதுக்கு பேர் வேற.
என்ன பேரு? கேட்காமலே இருந்திருக்கலாம்.
நீங்க கேட்டதுனால நான் சொன்னேன்.
எங்க கம்பெனில என்ன ஏற்றுமதி பண்ற தெரியுமா?
இப்ப நான் சொன்னேனே அதுவா?
அதேதான். நீ குடிமை கோபால்னு சொன்னதுனாலதான் உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பி வச்சோம். இப்போ குடிமை இல்ல, வேலையும் இல்ல. Very sorry
Sir. Sir sir வேலை போட்டு கொடுங்க சார். பார்த்துக்கிட்டே இருக்கும் போது குடிமை வளர்ந்துரும் சார். ஏ என்னது முன்னூறு மூட்டை அனுப்பிச்சு வைக்கிறோம். பாத்தீங்களா சார், நான் வந்து சேர்ந்த உடனே ஆர்டர் வந்திருக்கு முன்னூறு மூட்டைக்கு.
குட் மார்னிங் குடிமை ராஜா. தம்பி யாரு?
குடிமி கோபால்.
குடுமி கோபால் ஆழ்மாறாட்டம் பண்ணது நீதானா? இவன் தான் உண்மையான குடுமி கோபால். ஏப்பா உன் ஆர்டர் பண்ணது இவன் தானா?
இவன் இல்ல சார், அவன் என் ஃப்ரெண்டு வைகுண்டம்.
சாப்பிடணும் சாப்பிடணும் சாப்பிடு, சாப்பிடணும் சாப்பிடணும் சாப்பிடு.
தம்பி, என் தங்கச்சிட்ட நெருங்காத.
ஏன்?
அவ வாய்க்கு எது கிடைச்சதோ அதை கடிச்சு தின்னுருவா.
சும்மா இருங்க சார், எந்த கடிக்கும் நான் பயப்பட மாட்டேன். என்ன நாயே கடிச்சிருக்கு?
நாய் கடிச்சிச்சுன்னா தொப்புளை சுத்தி முப்பத்தி ரெண்டு ஊசி தான் போடணும். என் தங்கச்சி கடிச்சா தொப்புளே இருக்காது.
தொப்புளை பத்தி எனக்கு அக்கறையே கிடையாது. நீ ஆன்னு சொல்லுமா, உருண்டை உள்ள போகாதுமா. ஆ ஆஹா ஆ ஆ.
அண்ணா, இவர் நல்லா ஆ காட்டுறாரு, நான் இவரையே கட்டிக்கிறேன்.
தம்பி, அடாடாடாடா, உன் வாய வச்சு என் தங்கச்சியை மயக்கிட்டியப்பா. உன்னை யாருமா கல்யாணம் பண்ணிக்குவாங்க?
நான் கட்டிக்கிறேன் சார்.
அவளுக்கு பைத்தியம்.
அவளுக்கு பைத்தியம்னா இந்த பைத்தியத்து மேல எனக்கு பைத்தியம் சார்.
ரெண்டு பேரையும் ஒரே வாயில சேர்த்துறேன்.
ஆ
ஆ, உங்களோட சேர்ந்து எனக்கு ஆ காட்டிட்டேன்.
ஆ ஆ.
ஏ பாத்து
இறுக்கி கொன்றாதம்மா.
மாப்பிள்ள, மாப்பிள்ளைனா நீதான்.
யார் யாது?
என்ன மாப்பிள்ள, விடிஞ்சா கல்யாணம் அதுக்குள்ளே மறந்துட்டியா?
ஓ, அது புதுசா கூப்பிடுறீங்களா? நான் இன்னும் சரியா பழகல.
என்ன நீங்க?
யாரு நீ?
என்னத்தான் என்ன தெரியலையா? நான் தான் கம்பம் காவேரி.
அப்பா மாப்பிள மாப்பிள, யாரு நீ?
என்னத்தான் இவர் தான் உங்க மச்சான்.
என்ன மந்தடி அடிக்கிற?
இப்படி அடிச்சா தான் உங்களுக்கு பிடிக்குமே.
என்னது கம்பம் புலிய விட டேஞ்சரான அடியா இருக்கு. காவேரின்னு வேற சொல்லி குழப்புறாளே.
காவேரி நாளே குழப்பம்தான், காவேரி நாளே பிரச்சனை தான்.
அம்மா தாயே புண்ணியவதி, நீ ஆள் மாதிரி கூப்பிடுறேன்னு நினைக்கிறேன். இந்த அத்தான் பித்தாலாம் நான் இல்லம்மா.
இந்தாம்மா கம்பம், உன் புருஷனுக்கு ஏதாவது அடையாளம் இருக்கா?
இருக்குதே, மூணு அடையாளம் இருக்குதுங்க.
மூணா? என்ன
நம்பர் ஒன், அவர் தூங்கும் போது கொட்டாவி விடுவாரு.
ரொம்ப புதுசு. நாங்க என்ன ஓடிக்கிட்டு இருக்கும் போதா கொட்டாய் விடுறோம்?
சரி, நம்பர் டூ, அவர் சாப்பிடும் போது விக்குவாரு.
நாங்க தூங்கும் போது விற்குவோம். இதெல்லாம் யாரு நம்புறது?
சரி, நம்பர் த்ரீ,
இது ஆறு.
இவர் புலிய கண்டா பயந்துருவாரு.
நாங்க புளிய உருட்டி விளையாடுவோம். எங்களை என்ன இடிச்சவன் நினைச்சியா? நீ சொல்றதெல்லாம் நாங்க நம்புறதுக்கு.
இத பாருமா, நெசமாவே இவர்தான் உன் புருஷன்னா பேரை சொல்லு பாக்கலாம். பேரை சொல்லலாமா, கணவன் பேரை சொல்லலாமா?
மாத்தாக்க கொடுத்த.
அண்ணா,
ஓ ஓ, அவங்களோட நான் ஐக்கியம் ஆயிட்டேன். இந்தாம்மா, நாங்க இதெல்லாம் நம்ப தயாரா இல்ல.
ஜாடே பிடிக்க சொல்லுங்க.
இரு, நான் கேக்குறேன். ஜாட மாட ஏதாவது சொல்ல முடியுமா?
கைலாசத்துக்கு மறுபெயர் என்ன?
மோட்சம்.
செவலோகத்திலேயே வாங்க.
சிவலோகத்திலேயே வர்றதுன்னா ஆ வைகுண்ட பதவி.
அதேதான், வைகுண்டம் வைகுண்டம் வைகுண்டம்.
என்னம்மா ஒரு தடவை சொல்ல மாட்டேன்ட்டு இப்ப மூணு தடவை சொல்ற?
மோனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஐயா, நான் இந்த கம்பங்காவேரிய பார்த்ததும் இல்ல, பேசினதும் இல்ல.
இல்லையா?
பொய் பொய் பொய். இவர் எனக்கு தாலி கட்டி மூணு மாசம் பாயும் வை.
காவேரி, என்ன மன்னிச்சிரு. எப்படியோ தெரியாதனமா இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். சரி வா, சீக்கிரம் புறப்பட்டு போயிடலாம் வா. ஐயா!
ஐயோ, என் சத்தம் எங்க நீங்க மனசு மாறிட்டீங்களோன்னு நினைச்சேன். இந்த கம்ப காவேரியை விட அந்த பொண்ணு தான் உங்களுக்கு பெருசா போயிட்டாளா?
ச்சே, பொன்னியாவது ஜன்னியாவது, எனக்கு என் காவேரி தான் பெருசு.
அத்தா, நீங்க எங்கேயா இருக்கீங்க? ஏங்க பைத்தியமா இருந்த என்ன அப்படியே விட்டுருக்கலாம்ல. பைத்தியம் தெளிஞ்சதும் உங்களை கட்டிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். இப்ப நீங்க அவளை பார்த்ததும் காவேரி காவேரி நான் பின்னாடியே சுத்துறீங்களே, நியாயமா?
அது சரி, நேத்து வந்த உனக்காக தாலி கட்டின என்ன விட்டுடுவாரா? அதுவும் இல்லாம அவரு புள்ள வரைய வயித்துல வளருது.
ஹாய் காவேரி, என் புள்ள என்ன மாதிரியே கொழுக்கு முழுக்குன்னு இருப்பானா?
உங்கள மாதிரியே மன்மத குஞ்சு மாதிரி இருப்பான்.
போதும் போதும், உன் கொஞ்செல்லாம் வேற எங்கேயாச்சும் வச்சுக்கோ. முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ.
ஏண்டி அதை கேட்க நீ யாருடி? என் புருஷன் இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன். ராமர் இருக்கிற தான் சீதைக்கு அயோத்தி.
ஏய் பொன்னி, நீ என்ன மறந்துரு, நான் காவேரி கூட போறேன்.
என்ன மறக்கிற அளவுக்கு சொக்கு பொடி போட்டுட்டாளா?
கையை ஏறி யார பார்த்து சொக்குப்படி போட்டேன்னு சொல்ற? இந்த அப்பாவி ஆம்பளைய மயக்க நீதான் வசியம் பண்ணி வச்சிருக்க.
நான் ஒண்ணு வசியம் பண்ணல, அவருதான் தன்னுடைய அழகால என்ன மயக்க.
கையை ஏறி என்ன என்ன இழுப்ப வேண்டி கிடக்கு? இந்த பாரு, மரியாதையா சொல்றேன், என் புருஷனை விட்டு ரெண்டடி தள்ளியே நில்லு.
முடியாது, அப்படிதான் கட்டி பிடிப்பேன்.
கட்டி பிடிச்சே கையை உடைப்பேன்.
எங்க உடனே பாக்கலாம்.
எங்க காட்டி பாக்கலாம். விடுடி விடுடி, அவரை விடுடி.
விட மாட்டேன், விட மாட்டேன்.
என்ன
பொன்னி, அந்த பக்கம் போ. ஆயிரம் தான் இருந்தாலும் காவேரி என் பொண்டாட்டி, நான் அவ கூட தான் போவேன். போலாமா?
போகலாம், வாங்கத்தான் வாங்கத்தான்.
அத்தா, என்னை விட்டுட்டு போகாதீங்க. என்னை விட்டு அத்தா, என்னை விட்டு போயிடாதீங்க, என்னை விட்டு போயிடாதீங்க. அத்தா, என்னை விட்டு போயிடாதீங்க, என்னை விட்டு போயிடாதீங்க.
என்னம்மா என்ன ஆச்சு?
அவர் என்னை விட்டு போறதா கனவு கண்டேன்னா?
கனவுதானா? நான் என்னமோ ஏதோன்னு பதறி போயிட்டேன். கவலையே படாதம்மா, அந்த வைகுண்டம் எங்கேயும் போக மாட்டான், அவன் உனக்கு தான்.
நெசமாவா?
சத்தியமா, நிச்சயமா.
கண்டிப்பா.
என்னம்மா மாப்பிள படிக்கிற மாதிரி இருக்கானா?
படிய மாட்டேங்கிறாரு.
படிய வைக்கணும்.
என்னது படியுது படிய மாட்டேங்குது? ஏதாவது மாட்டு வியாபாரமா?
உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தா.
என்ன பத்தியா? அப்ப நான் என்ன மாடா? காவேரி என்ன ஆள காணோம்? ஓ நிக்கிறியா? என்ன நான் உட்கார்ந்தா நீ நிக்கிற, நீ நின்னா நான் உட்கார வேண்டியிருக்கு.
புருஷங்கிற மரியாதை தான்.
சென்டிமெண்டா போட்டு உழுக்கிறாளே.
மாப்பிள மரியாதையா உண்மையை ஒத்துக்க, இல்ல ஜாயிண்ட கழட்டி போடுவேன்.
காவேரி, நான் உன்னை கம்பம் காட்டுல பார்த்ததாவே வச்சுக்க, உன் கழுத்துல மூணு முடிச்சு போட்டதாவே வச்சுக்க, உன் வயித்துல உருவாகிக்கிட்டு இருக்கிற குழந்தைக்கு மூணு மாசம் ஆயிருச்சுங்கிறதையும் வச்சுக்க.
அத்தா, என்ன நீங்க எப்ப பாரு வச்சுக்க எடுத்துக்கன்னு? நெசமாலுமே நான் உங்க பொண்டாட்டி தான். நீங்க என் கழுத்துல மூணு முடிச்சு போடல
போடல போடல போடல. உன் கூட சேர்ந்து எனக்கு மூணு வியாதி வந்துருச்சு. இங்க பாரு, ஆத்மார்த்தமா என் மனசுல அந்த பொண்ணி ஒருத்திதான் இருக்கா. அவளை தவிர வேற ஒரு பொம்பளைக்கும் என் மனசுல பிளேஸ் கிடையாது.
என்ன நான் இப்படி சொல்றாரு?
கவலைப்படாத தங்கச்சி. மாப்பிள பொன்னி கழுத்துல தாலி கட்டணும்னா ஒரு கண்டிஷன்.
என்னையா?
என் தங்கச்சி வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு ஆகாரம் கொடுக்கணும்.
திங்கிறதுக்கு ஏதாவது வாங்கி கொடு.
சீ, நான் ஒண்ணு வளர்றேன், ஆதாரம் கொடுக்கணும்.
என்ன ஆதாரம்?
அதாவது உன் சொத்து பூரா என் தங்கச்சிக்கு எழுதி வைக்கணும்.
சொத்தா? யோ, நீ போட்டிருக்கிற சட்டையே தேவையில்லையா? என்கிட்ட இருக்கிறதெல்லாம் அழுக்கு லுங்கி, கிழிஞ்ச பனியன், ரெண்டு சட்டை, நாடா இல்லாத அன்றவர் ஒண்ணு, அன்றவர் இல்லாத நாடா ஒண்ணு. இத தவிர எனக்கு வேற ஏதியா சொத்து?
அப்புறம் என்ன, ஒண்ணுமே இல்ல. இல்ல கவலையே படாம கையெழுத்து போடு மாப்பிள்ள.
மச்சான், நீங்க சொன்ன வார்த்தையை நம்பி நான் கையெழுத்து போட்டு தரேன். யோ, எல்லாம் எழுதிட்டு வாயா, கையெழுத்து போட்டு தரேன்.
இப்படி சொல்லுவீங்கன்னு
நிறுத்து. இருமுறையா இல்ல அழுகிறியா?
ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்க, எழுதியே வச்சிருக்கிறேன். இந்தாங்க, முன்னாடி கையெழுத்து போடுங்க.
முன்னாடி தான் போடணும், பின்ன பின்னாடியே போடுவாங்க. இது இது நமக்கு
வேணா. என்னது?
இந்த
வீட்டுக்காரர் வீட்டுக்காரரே, நான் போயிட்டு வரட்டுமா?
என்னம்மா எங்க இங்க நின்ன மாப்பிள்ளைய காண? மாப்பிள்ளை
நான் பொண்ணி கூட பேசிக்கிட்டு இருக்கேன், அந்த மூதேவிகளை போக சொல்லுங்க.
மூதேவிங்களை போயிட்டு வரீங்களா?
நான் வரேன். ஆ வீட்டுக்காரரே, இந்தாங்க பழம். எங்க வீட்டுக்காருக்கு நேந்திரம் பழம்னா ரொம்ப பிடிக்கும், அவருக்கு கொடுத்துருங்க. ஆ அந்த கடைசில ஒரு அழுகுன பழம் இருக்கு, அது அவருக்கு கொடுத்துறாதீங்க, அது நீங்க வச்சுக்கோங்க.
அழுகுன பணம் எனக்கா?
ஆமா.
யார் நீங்க?
I am Gabriel. வைகுண்டத்தை பார்க்கணும்.
வைகுண்டத்தை பார்க்கணும்னா நடு வீட்டுல பார்க்க முடியாது. நடு ரோட்ல நின்னீங்கன்னா ஆட்டோ டாக்ஸி ஆக்சிடென்ட் ஆகும். வைகுண்டத்தை பாத்துடலாம்.
அவர் என்ன சொல்றாரு மச்சான்? நான் தான் சார் வைகுண்டம்.
உங்க ஃபாதர் பேரு பொன்னப்பா தானே?
ஆமா, எங்க அப்பா பேரு பொன்னப்பா, அவங்க அப்பா பேரு கண்ணப்பா, எங்க சித்தப்பா பேரு சின்னப்பா.
என்னப்பா?
இருங்கப்பா. எங்க பரம்பரையே வீர பரம்பரை. எங்க குடும்பத்துல எங்க தாத்தா எங்க அப்பா ரெண்டு பேருமே ஒரு வெள்ளைக்கார துறைய புலிகிட்ட இருந்து காப்பாத்தும் போது செத்து போயிட்டாங்க சார்.
அந்த வெள்ளக்கார துரை நான் தான்.
ஃபாதர், என்னது மரக்காலா இருக்கு?
டேய், அது கட்டில் கால், ஒரிஜினல் பேண்ட்டுக்குள்ள இருக்கு பாரு.
என் சொத்து பூரா உன் பேருக்கு எழுதுறேன்.
சொத்தா எவ்வளவு தேரும்? ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம்
அது கோடி.
அஞ்சு கோடியா?
இப்ப நீ கோடீஸ்வரன், இனிமே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆமா, அந்த சொத்தெல்லாம் இப்ப யார்கிட்ட வாங்கிக்கிறது?
எங்க அட்வொகேட் நாளைக்கே கொண்டு வந்து ஒப்படைச்சிருவார். நான் வர்றேன்.
சரி சார், அப்படியே பேண்ட்டுக்கு பெல்ட் வாங்கி போடுங்க, லூஸ்ல கீழே விழுந்துற போகுது. அஞ்சு கோடிக்கு அதிபதிங்கிறீங்க, ஐம்பது ரூபா கொடுத்து பெல்ட் வாங்க கூடாதா?
மச்சான், இப்ப அஞ்சு கோடி அவர்கிட்ட இல்ல, அஞ்சு கோடிக்கு அதிபதி நான் தான்.
கிழிச்ச நீ தான் காவேரி கிட்ட வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டிய.
அப்ப அஞ்சு கோடி எனக்கு இல்லையா?
அஞ்சு கோடிக்கு அதிபதி அவதான்.
அஞ்சு கோடி, அஞ்சு கோடி, அஞ்சு கோடி காவேரி, காவேரிக்கு அஞ்சு கோடி.
ஐயோ அண்ணா, இப்ப என்ன பண்றது?
அம்மா, நான் எப்போ உன்னை தூண்ல கட்டி போடுவோம்ல கயிறு, அதை எடுத்துட்டு வா போ.
கப்பலை கப்பலை.
இந்த வீட்டுல எப்பவும் கயிறுக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கு. பின்னி பின்னி.